ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னவென்றால், LPG Gas Cylinder விலை 300 ரூபாய் குறைப்பு, வெளியான முக்கிய தகவல் முழுவதும் இதோ. இந்த வீடியோவில் இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப், பக்கத்தில் உள்ள பட்டனை பிரஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்கள். வாங்க வீடியோக்குள் போகலாம்.
நம் நாட்டில் உள்ள பெரும்பாலான வீடுகளில் இன்று கேஸ் அடுப்பு தான் பயன்பாட்டில் உள்ளது. மத்திய அரசு கேஸ் ஏஜென்சிகளுடன் ஒருங்கிணைந்து எரிவாயு நுகர்வோருக்கு சிலிண்டர்களுக்கு மானிய விலையில் வழங்கி வருகிறது. எரிவாயு விலைகள் நகரத்திற்கு ஏற்ப மாறுபடும். ஆனால், கடந்த 2, 3 ஆண்டுகளாக கேஸ் விலை அதிகரித்து சாமானியர்கள் மிகவும் அவதிப்படுகின்றனர். இந்நிலையில் மத்திய, மாநில அரசுகளுடன் இணைந்து சில அரசியல் கட்சிகளும் இந்த பிரச்னையை கிளப்பி வருகின்றன. மத்திய அரசுடன், சில மாநிலங்களும் கேஸ் சிலிண்டர் விலையை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளன. ஏழை மக்களுக்கு குறைந்த விலையில் சிலிண்டர் வழங்கப்படும் என விளம்பரங்கள் செய்யப்பட்டு வருகின்றன. வரும் நாடாளுமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு சாமானிய மக்கள் பயன்பெறும் வகையில் பிரதமர் மோடியின் அரசு எரிவாயு விலையில் கவனம் செலுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விரைவில் எல்பிஜி தொடர்பான பெரிய அறிவிப்பு வெளியாகும் எனத் தெரிகிறது. ஏழை மற்றும் நடுத்தர மக்களை கவரும் வகையில் எரிவாயு விலையை குறைக்க அரசு முயற்சித்து வருகிறது. தகுதியான ஏழை குடும்பங்களுக்கு குறைந்த விலையில் எல்பிஜி சிலிண்டர்களை வழங்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வீட்டு உபயோக கேஸ் சிலிண்டர் விலையை மத்திய அரசு 200 ரூபாய் குறைத்தது. அதன் பிறகும் மேலும் 100 ரூபாய் குறைக்கப்பட்டது. மத்திய அரசின் இந்த முடிவுகளுக்கு பிறகு, பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் பயனாளிகள் 960 ரூபாய்க்கு மானிய விலை சிலிண்டர்களை பெறுகின்றனர். இந்நிலையில் ஏழைக் குடும்பங்களுக்கான மானிய தொகையை உயர்த்தி மத்திய அரசு முடிவெடுக்க போவதாக கூறப்படுகிறது. இந்த மானியம் 300 ரூபாய் வரை இருக்கலாம் என்று தெரிகிறது. இதுகுறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை அரசு விரைவில் வெளியிடும் என தெரிகிறது. 300 ரூபாய் மானியம் வழங்கினால், மானிய விலை எரிவாயு சிலிண்டரின் விலை 660 ரூபாய்க்கு வருகிறது. இவ்வளவு பெரிய தள்ளுபடி வழங்கப்படுமா என்ற விவாதம் நடந்து வருகிறது. தற்போது நாட்டில் எல்பிஜி நுகர்வோரின் எண்ணிக்கை சுமார் 33 கோடியாக உள்ளது. 2025 முதல் 26 வரை ஆம் ஆண்டுக்குள் மேலும் 75 லட்சம் எல்பிஜி இணைப்புகள் வரும் என்று கடந்த ஆண்டு மதிப்பிடப்பட்டது. சமீப காலமாக மானிய சிலிண்டர்கள் குறித்து அரசு தொடர்ந்து ஆய்வு நடத்தி வருகிறது. இந்த அளவுக்கு சலுகைகள் விஷயத்தில் மாற்றங்கள் செய்யப்பட்டு வருகின்றன. மத்திய அரசு 300 ரூபாய் மானியம் அறிவித்தால், அது பாஜகவுக்கு தேர்தலில் பிளஸ் ஆக இருக்கும் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப், பக்கத்தில் உள்ள பட்டனை பிரஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.